அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று தான் சொன்னேன், ஏதோ கண் திருஷ்டி மாதிரி தெரியுது, நம்ம வீடியோ போட்டாலே யாராவது கோழிங்க வந்து நாய் பிடிச்சிட்டு போயிடுதுன்ட்டு. கரெக்டாக நேற்று பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வாங்கிட்டு வந்த அந்த சின்ன சின்ன கோழி இப்போ சித்துவடையில் ஒன்று பிடிச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அடிச்சிருச்சு. நேற்று சாயங்காலமே அடிச்சிருச்சு. நேற்று சாயங்காலமே போயிடுச்சு. என்ன ரீசன் எதுனாலன்ட்டு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இத்தனை நாளாக ஒன்றும் இது அல்ல. ஒரு ஹேய் டாமியா, டேய் டாமி, டாமி வந்து இங்கே வந்து சுற்றிட்டு இருக்கான் பாருங்கண்ணே. டாமிலாம் அந்த வேலை பார்க்க மாட்டான். சுச்சா காக்காக்கு வேண்டாம் வருவான் வாங்கிட்டு. ஒன்றுக்கு போகிறதுக்கு வந்திருக்கான், பாத்ரூம் போகிறதுக்கு வந்திருக்கான். டாமி போயிட்டான். டாமி இந்த வேலையை பார்க்குறது இல்லை. என் சோட்டும் நேற்று சாயங்காலம் கத்தி இருந்திருக்கு, நானும் இல்லை, யாரும் கவனிக்காமல் விட்டாங்க. இதை பாருங்க, சோட்டு இங்கே இருக்கான். கரெக்டாக நேற்று சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அந்த கோழி போயிடுச்சு. அடிச்சுட்டு அது அதாவது கடிச்சு பிடிச்சி சாப்பிட்டுட்டு போயிருந்தா பரவாயில்ல. கிண்ணி கோழி வெளியே உலவிட்டு இருக்கு. இது பிடிச்சி சாப்பிட்டுருந்தா பரவாயில்ல, கடிச்சு விட்டு அப்படியே போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் புரியலை. இப்படியே ஒவ்வொன்றா போச்சுன்னா நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கும் பயமாக இருக்குது. ஒருவேளை நம்மளுக்கு நம்ம வீடியோ போடுறதுனால தான் இந்த மாதிரி ஆகுதாங்கிற மாதிரி ஒரு சிந்தனை, ஒரு மைண்ட் இதுக்கு வந்துடுது. என்ன எனக்கு இந்த இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நான் வீடியோ போடல, எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நேற்று வீடியோ போட்டேன், நேற்று போயிடுச்சு ஒன்று. ஸோ இதை நான் எதோட கம்பேர் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. இத்தனைக்கு இங்கிட்டு காவலுக்கு இங்கிட்டு நாய் போட்டு அங்கிட்டு நாய் போட்டு எல்லாம் போட்டு நம்ம செய்கிற ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்னால போயிடுது. அது நம்மளோட நம்ம வீடியோ போடுறதுனால அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிடுதா, இல்லை அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம மிஸ்டேக் பண்ணிடுறோமாங்கிறதே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவங்கெல்லாம் உள்ளார இருக்காங்க. இது ரெண்டும் இன்றைக்கி வெளியவே போகலை, உள்ளாரையே தான் இருக்காங்க. கிண்ணி கோழி பாருங்க. இது நம்ம எதை வந்து விருப்பப்பட்டு நம்ம வீடியோவில் காட்டுறோமோ அடுத்து ஒரு 2-3 நாள் இது அதுதான் ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. நீ கண்டினியூஸாக வீடியோ போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. நல்ல கோழி அழகாக 2 முட்டை வந்து போட்டுருந்துச்சு. சரி, நல்ல வேளை நான் அது ஒரு 2 முட்டை தான் அது போட்டுருந்துச்சு. அந்த 2 முட்டையும் பட்டுன்னு நான் என்ன பண்ணிட்டேன், தூக்கி ஆல்ரெடி அடையில் உக்காந்துருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கோழியோட வச்சு விட்டேன். இவங்க எல்லாம் இங்கிட்டு தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு தான் இருக்கணும். டைமிங் பார்த்து டைமிங்க்கு கரெக்டாக அடைச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. அதை மீறி போகிறது நம்ம கையில் இல்லை. ஸோ மத்தியானம் இந்த 3, 3:30க்கெலாம் அடைச்சிட்டோம்னா இந்த பிரச்சனை இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி காலையில் ஒரு 11 மணி 12 10 மணிக்கு மேலே திறந்துட்டோம்னா பரவாயில்ல. கொஞ்சம் லேட்டானாலும் ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஆயிடுது. வாத்துங்க ரெண்டும் உள்ளார இருக்குது. இவ சின்ன கிண்ணி கோழி எங்கே போச்சு? பெருசுலாம் உள்ளார வந்துருச்சு. இவ எங்கேயாச்சும் போய் மேய்ஞ்சிக்கிட்டு கிடப்பா. பிடிச்சி இழுத்துட்டு வரணும். இது தூக்கி லாக் போட்டு வந்துடலாம். மாடி வேறு எல்லாத்தையும் பிடிச்சி ஆடிச்சு விட்டு போட்டு போக வேண்டியது. எத்தனை பேர் வந்திருக்காங்க? 1 2 3 4 5, 5 பேர் தான் வந்திருக்காங்க. 11 குஞ்சு இருந்துச்சு. இப்போ கடைசியில் மிஞ்சி மிஞ்சி 8 தான் வந்திருக்கு. 8 தான் இருக்குது. எல்லாத்தையும் சாவடிச்சு போச்சு. இந்த நான் எல்லாமே இந்த நாயிட்ட மாட்டி சேர்த்தது தான். எதுவுமே வந்து சீக்கு வந்தோ வேறு எதுவும் ஆண்டை காப்பாற்றணும்ப்பா. நாய் தான் பெரிய ரவுடி. யாருக்காச்சும் இந்த நாயை ஒழிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இது வெளியே வந்து இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நான் கவனிக்கவே இல்லை. உள்ளே இருக்குன்ட்டு தான் நினச்சேன். நல்ல வேலை நான் இதுங்க எல்லாம் இந்த இருக்குது. சரி இதுங்களை துரத்திடலான்னு சொல்லி போட்டு வந்தேன். இங்கே வந்தால் என்றா அது சரக்கு சரக்குன்னு சவுண்டு கேட்குது. இப்போ மேடம் பார்த்தீங்களா ஜம்முன்னு உட்காந்து மாந்துருக்கு. இது எப்படி உள்ளார துரத்துறது? நைஸாக உள்ளார துரத்தணும். இவ்வளோ உள்ளார துரத்துறது பெரிய கம்பை சுற்றுறோம். பொறுமையாக தான் நவுத்தணும். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் போராட்டம். போராடி உள்ளார நவுத்தியாச்சு. இப்போ என் சேவை எங்கே போனான்னு தெரில. 1 2 3 4 5 6 7, வெளியே ஒருத்தர் இருக்க 8. அவனை பிடிச்சி இழுத்துட்டு வரணும். அப்பா இங்கே ஒருத்தர் நிற்கிறா பார்த்தீங்களா? இவன் மட்டும் உள்ளார போக திமிரு பிடிச்சவ. போடி உள்ளார போ, போ உள்ள போ, உள்ளே போடி.